Praise the Lord. Hallelujah. அந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் இன்றைக்கும் செவி கொடுத்து அவருடைய சித்தத்தை அறிந்து நாம் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார். இந்த புது ஆண்டிலும் கூட உங்கள் வாழ்க்கையில தேவன் பெரிய காரியங்களை செய்வதற்காகவே ஒவ்வொரு நாளும் பேசுகிறார். அல்லேலூயா. ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் இன்றைக்கும் உங்களோடு பேசி உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தை கர்த்தர் பேசுகிறார். உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். அல்லேலூயா. நீதி நியாயம் இல்லாத ஒரு காலத்திலே வாழ்கிறோம். சொந்த குடும்பத்தாகட்டும், வேலை செய்கிற ஸ்தலமாகட்டும், நம்முடைய வாழ்க்கையிலே, சமுதாயத்திலே, இன்னும் நீதிமன்றங்களில் கூட நியாயமான காரியத்தை பார்க்க முடியாமல், நீதியை பார்க்க முடியாமல் இன்றைக்கு எங்கும் நீதிக்கு புறம்பாக, நியாயத்துக்கு புறம்பாக செயல்படுகிற ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். கவலைப்படாதிருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில கூட இன்றைக்கு கர்த்தர் பேசுகிற வார்த்தையின்படி உன் நீதியை, உன் நியாயத்தை, காரணம் கர்த்தர் நம்முடைய நீதியை அறிந்திருக்கிறார், நம்முடைய நியாயத்தை அறிந்திருக்கிறார். நமக்கு எங்கு நீதி கிடைக்காமல் உண்டோ அங்கு நீதியாய் வெளிப்படுவார். எங்கு நமக்கு நியாயம் இல்லாமல் இருக்கிறதோ அங்கு நியாயமாய் வெளிப்படுவார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருஷம் வேலை கொடுமைப்படுத்தப்பட்ட நிலைமை, நீதி கேட்க முடியாமல், நியாயம் கேட்க முடியாமல் பார்வோன் என்ற அடிமைத்தனமுள்ள ஒரு ஆளுகையிலே கட்டப்பட்ட பொழுது கர்த்தர் மோசேவை கொண்டு நீதிபரராய் வெளிப்பட்டு நியாயம் செய்து ஜனங்களை வெளியே கொண்டு வந்தார். அல்லேலூயா. உங்களை கூட சில காரியத்திலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் வெளியே கொண்டு வர போகிறார். மனம் கலங்காதிருங்கள். அது மாத்திரமல்ல, கஷ்டப்பட்டு தேவனை நம்பி பஞ்ச நாட்களிலே ஆசீர்வாதம் பெற்ற மனுஷன் ஈசாக்கு வாக்குத்தத்தத்தை கீழ்ப்படிந்து தேவ சித்தத்தின்படி அவன் 2 முறை துறவை தோண்டும் பொழுது விரோதிகள் நீதி நியாயம் இல்லாமல் அது தங்களுடையது என்று சொல்லி அதை மூடி போடுகிறார்கள். சில வேளையில உங்களுடைய ஆசீர்வாதங்கள் மூடி போட்டப்பட்டிருக்கலாம். உங்களுடைய நீதி நியாயம் உங்கள் வேலை ஸ்தலத்துல மூடப்பட்டிருக்கலாம். உங்களுக்கென்று யாரும் நியாயம் பேசாதபடி, நீதி பேசாதபடி இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் ஈசாக்குக்கு மறுபடியும் ஒரு ஆலோசனை கொடுத்து மூன்றாவது ஒரு இடத்தை தோண்டச் செய்து அங்கு ஆசீர்வாதமாகிய நீரூற்றை புறப்பட பண்ணி அதை குறித்து விரோதிகள் பேசாதபடி நியாயம் செய்தார். அல்லேலூயா. ரெகபோத் என்று அவனை ஆசீர்வதித்தார். கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, லூக்கா 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனத்திலே, இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற விஷயத்திலே தேவன் பொறுமையாயிருந்து நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? நிச்சயம் நியாயம் செய்வார். இப்பொழுது சீக்கிரத்தில் நியாயம் செய்வார். நாம் இப்பொழுது ஜெபிக்கலாமா? உங்களுடைய காரியத்தை ஆண்டவர் கரத்தில் இப்பொழுது சொல்லுங்கள். அது எதுவானாலும் இருக்கலாம். தேவன் இன்று முதல் நீதி நியாயத்தை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நீதிபரரே, நியாயாதிபதியே, எங்களுக்காக கல்வாரி சிலுவையில எல்லாவற்றிலும் நீர் எங்களுக்கு நியாயம் செய்யும்படி, நீதி செய்யும்படி ஆண்டவரே குற்றமற்றவராக நீர் ஆண்டவரே காணப்பட்டும் எங்களுக்காக பாவங்களை, குற்றங்களை, குறைகளை, மீறுதல்களை, சாபங்களை, வியாதிகளை சுமந்து எங்களுக்கு நீதியாய் வெளிப்பட்டிருக்கிறவரே, எங்களுக்கு நியாயம் செய்யும்படி மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கும் ஆண்டவரே, எங்கெங்கெல்லாம் நீதி இல்லையோ, எங்கெங்கெல்லாம் நியாயம் இல்லையோ, கர்த்தர் ஒரு விசை கூட நியாயாதிபதி வெளிப்படுவீராக, நீதி வெளிப்படுவதாக. கணவன் மனைவி வாழ்க்கையிலே பிரச்சனைகள் மத்தியிலே, போராட்டங்கள் மத்தியிலே, வேலை செய்கிற மத்தியிலே கர்த்தர் நீதியை வெளிப்படுத்தி, நியாயத்தை வெளிப்படுத்தி உமது ஜனத்தை விடுவிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைப்பீராக. நீதி கேட்க யாரும் இல்லையே, நியாயத்தை கேட்க யாரும் இல்லையே என்று ஏங்குகிற நீதியா எங்களுக்கு நீர் வெளிப்படுவதை இப்பொழுது காண உதவி செய்யுங்கப்பா. உம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற விஷயம் என்று சொல்லியிருக்கிறீரே. எந்த காரியத்தை குறித்து உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறார்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் நீதி கிடைப்பதாக, குடும்ப உறவிலே நீதி கிடைப்பதாக, உடைய வாழ்க்கையிலே நீதி கிடைப்பதாக, இயேசுவின் நாமத்தினால் இவருடைய கோர்ட்டு கேஸில நீதி கிடைப்பதாக. நியாயம் விசாரிக்கிறவர் நியாயத்தை வெளிப்படுத்தி ஆண்டவரை நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரிகிற திரி அணையாதவர், நியாயத்துக்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற தேவன் வெளிப்பட்ட ஆசீர்வதி. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நீதி செய்வார், நியாயம் வெளிப்படும். கவலைப்படாதிருங்கள். தொடர்ந்து தேவனை பற்றி கொள்ளுங்கள். ஆமென்.